வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அப்பா, அடிக்கிற வெயிலை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயங்க. ஆனால் இந்த மாதிரி நான் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். வெயிலின் தாக்கத்தில் இருந்தும் அந்த வெயில்னால் ஏற்படும் நோயிலிருந்தும் நம்மளை முழுமையாக நம்ம பாதுகாத்துக்கலாம். வீட்டில் நம்ம உடைக்கிற தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த தேங்காய் வாங்கும்போது நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி கொஞ்சம் எலசாக பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த தண்ணியை நீங்கள் தினைக்கும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த வெயிலின் தாக்கம் வந்து குறையும். அது வெளியில் போகும்போது நம்ம இளநீர் வாங்கி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இளநீர் இளநீர் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துவது மட்டும் இல்லை, வயிற்று சம்பந்தமாக வயிற்று புண், அல்சர் இந்த மாதிரி இருந்தாலும் இளநீர் வந்து நல்ல ஒரு மருந்து. அது மட்டும் இல்லை, இளநீர் குடிக்கிறதுனால நமக்கு வந்து வயிறு திம்முன்னு இருக்கும், பசியை வந்து தூண்டாத ரொம்ப நேரத்துக்கு உடம்புல ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அந்த தண்ணீர் வந்து நம்ம உடம்புல போய் சேரும்போது, நீர் சத்து சேரும்பொழுது நமக்கு உள்ள களைப்பு வந்து நீங்கும். இளநீர் குடிக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்காது, கொலஸ்ட்ரால் வந்து அதிகரிக்காது. அதே மாதிரி இளநீர் ஜூஸு, பழ ஜூஸ்களை வந்து நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி வெளியில் போகும்போது பழங்களை கட் பண்ணி எடுத்து டிஃபன் பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாம் தெம்பு கொடுக்கும். வெந்தயம் வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சியானதுங்க. வெந்தயம் வந்து காலையில் நைட்டே ஊற வச்சுட்டு நிறைய தண்ணி விட்டு அரை ஸ்பூனும் ஒரு ஸ்பூனும் வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் சாப்பிட முடியாது, அரை ஸ்பூன் ஊற வச்சு தண்ணி ஃபுல்லாக முக்கால் டம்ளருக்கு ஊற்றி வச்சுருங்க. காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு வெந்தயத்தை மென்று சாப்பிடுங்க. உடம்புல அந்த வெயில்னால ஏற்படும் தாக்கம் வந்து குறையும். வெந்தயம் வந்து குளிர்ச்சியானது, அது வயிற்றுக்கு வந்து இதமாகவும் இருக்கும். வயிற்று சம்பந்தமாக வயிற்று புண்ணு, வயிற்று எரிச்சல் இதுக்கெல்லாம் வந்து இந்த வெந்தய தண்ணி வந்து தினைக்கும் நம்ம வந்து சே குடிக்கிறதுனால காலையில் வெந்தயம் உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீரிழிவு நோய்க்கும் வெந்தயம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்து வந்து சீரக தண்ணி, ரசம் சீரகம் ஆகட்டும், சோம்பு ஆகட்டும், இதை தண்ணியில் போட்டு குடிக்கலாம். ரச சீரகத்தை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து அரை ஸ்பூன் சீரகத்தை போட்டு கொதித்து அரை டம்ளர் ஆக்கி ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை குடிக்கிறது வந்து உடல் சூட்டை தவிர்க்கும். முக்கியமாக வந்து மண்பானையில் வந்து நீங்கள் சமையல் செய் செய்தால் மண்பானை உணவு சமைச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜு தண்ணியை குடிக்கிறத வந்து தவிர்த்துடுங்க. மண்பானையில் தண்ணி விட்டு ஊற்றி நீங்கள் தண்ணியை குடிங்க. அது வந்து உடம்பை வந்து குளிர்ச்சியாக எப்பவுமே வச்சுருக்கும். மண்பானை தண்ணி நமக்கு தாகம் வந்து அடங்கும் மண்பானை தண்ணி.
தர்பூசணி வந்து நீங்கள் எங்கே போனாலும் தர்பூசணி வாங்கி பழம் வாங்கி சாப்பிடுங்க. தர்பூசணி ஜூஸ் குடிங்க. தர்பூசணி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சப்ஜா விதை தண்ணீர் வந்து சரும நோய்களை குணப்படுத்தும். ஒரு கிளாஸ் தண்ணியில் சப்ஜா விதை அரை ஸ்பூன் போட்டு நீங்கள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி அந்த சப் சப்ஜா விதை வந்து அந்த ஒரு மணி மாதிரி ஊறி வரும். அந்த தண்ணியை வந்து அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப வந்து குளிர்ச்சி தரும். சரும நோய்களை வந்து குணப்படுத்தும். உடல் சூட்டை போக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து சப்ஜா விதைக்கு உண்டு. வயிற்று புண் புண்களையும் குணமாக்கும். நல்லெண்ணெய் குளியல், நீங்கள் வாரம் வாரம் நல்லெண்ணெய் குளியல் எடுத்துக்கோங்க. அது வந்து வெப்ப காலத்தில் வர கண் நோயை வந்து நமக்கு வந்து கண் நோய் வராமல் வந்து தடுக்கும். உடல் சூட்டை தடுக்கும். நிறைய வெயிலில் அலையிறவங்க வந்து வாரம் வாரம் நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் நீங்கள் தேய்ச்சி ஊற வச்சு குளிக்கிறது ரொம்ப நல்லது. சருமம் பொலிவாக இருக்கும். வறண்ட தோல் வந்து புத்துணர்வு தரும். மன அழுத்தமும் உங்களுக்கு குறையும். கோடை காலத்தில் நீர் சத்து அதிகமாக நம்ம நார் சத்து உணவுகளை எப்பவுமே உட்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தண்ணீர் அதிகமாக நம்ம குடிக்க வேண்டும். உடம்பு வந்து சோர்வாக இருக்கிற டைம் வந்து தண்ணி நம்ம உடம்புல இல்லைன்னா உடம்பு வந்து சோர்வை கொடுக்கும். வேர்த்து அதிகமாக வெளியேறும் வே வியர்வை. அவங்க வந்து தண்ணீரை அதிகமாக அருந்துவது வந்து உடல் சூட்டை தவிர்க்கும். வேர்க்க வேர்க்க நம்ம தண்ணியை குடிக்காமல் இருந்தால் தலை சுத்தல், மயக்கம் வரும். மோர் வந்து வெயில் காலத்தில் மோர் வந்து பயன்படுத்துங்க. மோர் குடிக்கும்போது அதில் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நீங்கள் மோர் அடித்து லெமன் கூட புழிஞ்சு நீங்கள் குடிக்கலாம். உடம்பு சூட்டை வந்து தவிர்க்கக்கூடியது. மே மேலும் வெயில் காலத்தில் வந்து புளிக்குழம்பெல்லாம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. காரத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்ல நல்லது. வெயில் காலத்தில் தயிர் சாதம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு குளிர்ச்சியை தரும் மோர் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் வந்து உடல் சூட்டை தவிர்க்கக்கூடியது. அதே மாதிரி எப்பவுமே வந்து மண்பானை சா எல்லாம் சமைச்சு சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லதுங்க. மண்பானை சாதம் வந்து உடல் உஷ்ணத்தை போக்கும். வெயிலுக்கு நீங்கள் போ வெயிலில் போகும்போது கண்டிப்பாக வந்து ஒன்று குடை எடுத்துகிட்டு போகலாம், தவறில்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் வந்து க்ளவுஸ் போட்டுட்டு போங்க. அதே மாதிரி தலைப்பகுதி ஃபுல்லாக வந்து கண்ணை தவிர மற்ற பகுதிகளை நீங்கள் மூடிட்டு போகணும். ஒரு முக்காடு மாதிரி போட்டுட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி பயணிக்கலாம். ஏன்னா வந்து ஸ்கின்னில் வந்து சூரிய ஒளி படும் பொழுது நம்ம ஸ்கின் அலர்ஜி நிறைய ஏற்படும். வெயிலால் நிறையா வந்து ஸ்கின்ல அலர்ஜி ஏற்படுவது மட்டும் இல்லை, வறண்டு போகும். அதே மாதிரி ஸ்கின்னில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெயில் காலத்தில் வந்து ஒரு மாதிரி வறட்சியை அதிகப்படுத்தும். அதனால் சன்லை ச சூரிய ஒளி நம்ம கையில் பட்டு அதனால் நம்ம ஸ்கின் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நல்ல க்ரீம்லாம் வந்திருக்கு. அந்த க்ரீமெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு போகலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கூடுமான வரைக்கும் வெயில் காலத்தில் வெளியில் செல்வதை, அது தேவையில்லாமல் வெளியே செ செல்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, தண்ணீர் அடிக்கடி குடிச்சிக்கிட்டே இருங்க. தண்ணீர் குடிப்பதனால் உடம்பு வந்து வறட்சி ஏற்படாது. எப்போவுமே நமக்கு வந்து தெம்பை கொடுக்கும். வெளியில் போகும்பொழுது தண்ணி கண்டிப்பாக கூட எடுத்துகிட்டு போங்க. பழங்களை கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போங்க. அந்த பழம் வந்து வயிற்றுக்கு இதமாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.